ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் வந்து ஒரு அக்ரேஷன் ஒரு கோவம் இருந்தாலுமே கூட மேட்ச் முடிஞ்ச பிறகு SIRAJ வந்து கலங்கி போய் உட்காந்துருந்ததை பார்த்துட்டு BEN STOKES வந்து ஓடி வந்து அவரை வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பார். அந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சேம் டைம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஜாம்பவான்கள் கூட இந்த ஒரு விஷயத்தை செய்யலை அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய ஜாம்பவான்கள் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து virat kohli, rohit sharma இவங்கெல்லாம் கூட அந்த விஷயத்தை வந்து செய்யலை டெஸ்ட்டில். ஆனால் அந்த விஷயத்த ஒரு முறை கிடையாது, ரெண்டு முறை வந்து கேஎல் ராகுல் வந்து செஞ்சுருக்காரு. அதனால தான் கேஎல் ராகுலுக்கு எப்போதுமே வந்து இந்தியன் டீமில் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அவர் எவ்வளோ தான் சொதப்பினாலுமே அவருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஒரு ரீசனுக்காக தான். ஸோ இந்திய அணி அந்த ஒரு தோத்த ஒரு விஷயம், இன்னொரு புறம் வந்து ராகுல் செஞ்ச அந்த ஒரு ரெக்கார்டு, இதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். மூணாவது டெஸ்ட் மேட்ச்சு கடைசி நாளில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து போராடி இருபத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து தோத்துட்டாங்க. ட்ரை பண்ணாங்க, எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. பட் கடைசி நேரத்தில் ஒன்றுமே பண்ண முடியல, விக்கெட்ஸ் வந்து போயிருச்சு. அதுலேயும் வந்து அந்த கடைசியில் வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ் ரெட்டி, பும்ரா, SIRAJ இவங்கெல்லாம் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, பட் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ இருக்கக்கூடிய டீம் பார்த்தீங்கன்னா நல்லா செட்டில் ஆகிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா பவுலர்ஸும் ஓரளவு வந்து ஆடுறாங்க. முன்னாடிலாம் வந்து பவுலர்ஸ் நம்ம பவுலர்ஸ் வந்து வந்த வேகத்தில் நடைய கட்டிடுவாங்க. பட் இப்போலாம் வந்து இருபது பால் முப்பது பால் வந்து நம்ம பவுலர்ஸே வந்து பிடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து மேட்ச் வந்து விறுவிறுப்பாக போகுது. பேட்டிங்கும் நம்ம டீமோட பேட்டிங்கும் வந்து நல்லா டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் புதுசாக பயிற்சியாளராக வந்த கம்பீர் பார்த்தீங்கன்னா SIRAJ வந்து ஒரு நைட் வாட்ச்மேன் மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம், இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஆல்ரவுண்டராக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிராஜுக்கு வந்து பவுலிங்கையும் தாண்டி பேட்டிங்லேயும் நிறைய விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால தான் சிராஜால் ஓரளவுக்கு வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண முடியுது. ஒரு இருபது முப்பது பால் அவரால் வந்து பேட் பிடிக்க முடியுது. இப்போ இந்த கேம் இந்த மூணாவது டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து இங்கிலாந்து முந்நூற்றி எண்பத்தி ஏழு அடித்தாங்க, நம்ம இந்தியாவும் முந்நூற்றி எண்பத்தி ஏழு அடித்தாங்க. கேஎல் ராகுல் பார்த்தீங்கன்னா நூறு ரன் அடித்து அசத்திருக்காரு. இந்த மேட்ச் நடந்தது வந்து லார்ட்ஸ் கிரவுண்டு. இந்த கிரவுண்டில் வந்து யாருமே இந்திய வீரர்கள் ரீசெண்ட் டைமில் வந்து செஞ்சுரி அடித்ததே கிடையாது ராகுலை தவிர்த்துட்டு. இந்த லார்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பழமையான ஒரு கிரவுண்டு. இந்த கிரவுண்டில் செஞ்சுரி அடிக்கிறது அப்படிங்கிறது ஸ்பெஷலான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த கிரவுண்டில் வந்து செஞ்சுரி அடித்து அடித்த பிளேயர்ஸை வந்து வரிசையாக லிஸ்ட் அவுட் பண்ணி வைப்பாங்க. இப்போ அதில் வந்து நம்ம இந்திய வீரர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது அந்த டைம்லேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யார் வந்து செஞ்சுரி அடித்தது அப்படின்னா ராகுல் டிராவிட் வந்து அடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அடித்தார், நூற்றி மூணு ரன் அடித்து not out பேட்டராக வந்து இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ரஹானே வந்து அடித்தார், ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ரஹானே வந்து அடித்தார். அதுக்கப்புறம் யாருமே வந்து அடிக்கலை. கேஎல் ராகுல் ரெண்டு முறை வந்து அடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையுமே நூற்றி இருபத்தி ஒன்பது ரன்கள் அடித்தார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அடிச்சிருக்காரு. அப்போ வந்து virat kohli, rohit sharma போன்ற பிளேயர்ஸ்லாம் இந்த கிரவுண்டில் செஞ்சுரி அடித்தது கிடையாது. பட் ராகுல் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை அவருடைய பேரை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. எந்த ஒரு இந்திய பேட்டருமே ரெண்டு முறை வந்து அவருடைய பேரை வந்து பதிவு பண்ணது கிடையாது. ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வேணும்னா வந்து பண்ணியிருப்பாங்க. பட் ரெண்டாயிரத்துக்கு பிறகு வந்து எந்த ஒரு இந்திய வீரரும் ரெண்டு முறை அடிக்கலை. கேஎல் ராகுல் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அதேமாதிரி செகண்ட் இன்னிங்ஸில் இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா போராடினாங்க, எப்படியும் வந்து நம்ம சேஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ட்ரை பண்ணாங்க. ஜடேஜா ஒரு புறம் வந்து நங்கூர மாதிரி கட்டையை போட்டு ஆடிட்டு இருந்தார். ஆனால் வந்து வாஷிங்டன் சுந்தர் இவர் வந்து பேசினார், இங்கிலாந்து அகைன்ஸ்டாக வந்து நிறைய பேசினார். பட் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப புவராக இருந்துச்சு. நாலு பாலில் டக் அவுட் ஆகி வெளில போயிருப்பார். நிதிஷ் ரெட்டி பதிமூணு ரன்னு, பும்ரா அஞ்சு ரன்னு, SIRAJ நாலு ரன்னு. பட் பும்ரா ஐம்பத்தி நாலு பால் பிடிச்சிருப்பாரு, SIRAJ வந்து முப்பது பால் பிடிச்சிருப்பாரு. பட் வந்து மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ண முடியலை. அப்போ வந்து கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம SIRAJ தான் வந்து இருந்திருப்பார். SIRAJ Jadeja ரெண்டு பேரும் இருந்திருப்பாங்க. அதில் வந்து SIRAJ பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து ரொம்ப வெறுத்து போய் மனுஷன் பார்த்தீங்கன்னா அங்கேயே உட்காந்துருவார், ரொம்ப அப்செட் ஆயிருப்பார். ஏன்னா இவர் மட்டும் அவுட் ஆகாமல் இருந்திருந்தார் அப்படின்னா தட்டி தட்டி விட்டு எப்படியும் வந்து ஜெயிச்சிருந்திருக்கலாம். பட் அது முடியலை, அவுட் ஆயிட்டார். அதுவும் வந்து போல்ட் ஆயிருப்பார். அப்போ வந்து கிரவுண்டில் அப்படியே பேட்டை வச்சுட்டு உட்காந்துட்டாரு. அந்த சமயம் தான் BEN STOKES வந்து வேக வேகமாக ஓடி போயிட்டு பார்த்தீங்கன்னா SIRAJ வந்து ஹக் பண்ணி கட்டி பிடிச்சி, அதாவது களத்தில் பார்த்தீங்கன்னா SIRAJ STOKES ரெண்டு பேருமே ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தாங்க. ரொம்ப ஒரு பயங்கரமாக ஸ்லெட்ஜிங் பண்ணுறது, வம்புழுக்கிறது, திட்டுறது, அந்த மாதிரி தான் வந்து போணுச்சு. நிறையா ட்ராமா போணுச்சு. பட் அதெல்லாம் தாண்டி மேட்ச் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா SIRAJ வந்து கட்டி பிடிச்சி BEN STOKES வந்து நல்லபடியாக வந்து ஒரு ஆறுதல் சொல்லி அனுப்பி வச்சிருப்பார். நன்றி.